வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து seventh standard iyal one ஒன்றல்ல இரண்டல்லங்கிற கவிதைக்கான answers பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருத்தப்பட்ட பாடத்திட்டத்துக்கான answers தான். இப்போ நமக்கு இதற்கான கொஸ்டின்ஸாக நமக்கு ஏழாவது பக்கம் கொடுத்துருக்காங்க மதிப்பீடு. இப்போ ஒவ்வொன்றுக்கு answers பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் ஒன் வேர்ட், பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் டேஸ். ஆன்சர் பரணி. அடுத்து இரண்டாவது, வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். ஆன்சர் முகில். அடுத்து மூணாவது, இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் இரண்டு கூட்டல் அல்ல. அடுத்து நாலாவது, தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் தந்து கூட்டல் உதவும். அடுத்து ஐந்தாவது, ஒப்புமை கூட்டல் இல்லாத என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஒப்புமை இல்லாத. அடுத்து நம்ம குருவினாக்கான answers பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருவினா, தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களாக கவிஞர் கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு ஆறாவது பக்கம் இருக்குது. ஆறாவது பக்கத்தில் பாருங்கள், பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் முதல் பேராவில் ரெண்டாவது லைன் பாருங்கள். இங்கு வீசும் தென்றலில் தேன்மணம் கமழும் சுவைமிகு கனிகளும் பொன் போன்ற தானிய கதிர்கள் விளையும் தமிழ்நாட்டின் நன்செய் நிலவளம் ஒன்றல்ல பலவாகும். இது வந்து குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது குருவினா, ஒன்றல்ல இரண்டல்ல பாடலில் இடம்பெற்றுள்ள வள்ளல்கள் குறித்த செய்திகளை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு ஆறாவது பக்கம் தான் இருக்குது. அதே பாடலின் பொருளில் ஆறாவது பக்கத்தில் பாருங்கள், மூணாவது பேரா பாருங்கள். முல்லைக்கு தேர் தந்துன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து வள்ளல்களின் வரலாறு ஒன்றல்ல பலவாகும். அந்த மூணாவது பேரா ஃபுல்லாத்தையும் குறிச்சுக்கோங்க. முல்லைக்கிலிருந்து ஒன்றல்ல பலவாகும் இருக்கா, அது வரைக்கும் குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம சிறுவினாக்கான answers பார்க்கலாம். சிறுவினா பாருங்க, தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கிய வகைகளாக கவிஞர் கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு ஆறாவது பக்கம் இருக்குது. அதே ஆறாவது பக்கத்தில் பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் அந்த ரெண்டாவது பேரா ஃபுல்லாத்தையும் குறிச்சுக்கோங்க. பகைவரைன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து பலவாகும் அது வரைக்கும் குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். பகைவரையிலிருந்து ஒன்றல்ல பலவாகும், அந்த ரெண்டாவது பேரா ஃபுல்லாத்தையும் குறிச்சுக்கோங்க. இது வந்து சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். நம்ம ஏற்கனவே வந்து கவிதை வந்து ஏற்கனவே முதல் கவிதை போட்டுறோம். இது வந்து ஒன்றல்ல இரண்டல்லங்கிற இரண்டாவது கவிதைக்கான answers. நம்ம நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் வந்து உரைநடைக்கான answers பார்க்கலாம். பேச்சு மொழியும் எழுத்து மொழியுங்கான answers பார்க்கலாம். Thank you.